நோட்டிஃபிகேஷன் மாதிரி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன் இது கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு கடுகு சேர்த்துட்டு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நீங்கள் காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க இதை சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியால் கலரி விட்டுருங்க இந்த தொக்கு வந்து உங்களுக்கு இட்லி தோசை நீங்கள் சப்பாத்தி கூட இதை வச்சு சாப்பிட்லாம் இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ அதில் சேர்த்துடலாம் இதை நல்லா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க அந்த எண்ணெயோடையே சேர்த்து கிளறி விட்டுருங்க நான் ஒரே மாதிரி இதுவாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஆறு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ அந்த எண்ணெயோடையே அந்த தக்காளியெல்லாம் அப்படியே சேர்த்து அதை கிளறி விட்ருங்களாம் இப்போ இதில் நம்ம வந்து சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன்